சென்னையில், தமிழ்நாடுல, இந்தியா, சவுத் இந்தியாலேயே வந்து பிக்கெஸ்ட் டைல் வேர் ஹவுஸு.
ஆ ஓகே.
இது வந்து நியர்லி வந்து 3 lakh square feet இருக்குது.
ஓ,
இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி 1100 பீசஸ் வந்து ஸ்டாக் ரெடிலி அவைலபிளாக இருக்குது. இந்த பிளாக் பார்த்தீங்கன்னா டெசன்ட் பிளாக்னு சொல்லுவாங்க. இது வந்து 2200 பாக்ஸஸ் ரெடிலி அவைலபிளாக இருக்குது ஸ்டாக். இந்தியன் கிளாசட்ஸ்லேயே வந்து நியர்லி 10 to 12 colours வந்து ரெடிலி அவைலபிளாக இருக்குது. குடோன்குள்ளேயே வந்து நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் வந்து இங்கே செட் பண்ணி வச்சிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கள் கிட்ட இருக்கிற ஸ்டாக்ல இருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸும் இங்கே வந்து டிஸ்பிளேல இருக்குது. டேப்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து 10 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. இப்போ டைல் அடிசிவாக இருக்கட்டும், க்ரௌட்டாக இருக்கட்டும், நியர்லி 100 to 200 packs வந்து ரெடி ஸ்டாக்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி அடிசிவ் வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி 500 பேக்ஸ்க்கு வந்து எப்பயுமே ரெடி ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. உங்களா பிளாஸ்டிக் டேப்ஸில் வந்து 3 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது. இதில் இங்கே காட்டின ஒன் பீஸ் எல்லாமே இங்கே டிஸ்பிளேல இருக்குது. அதே மாதிரி அங்கே காட்டின எல்லா வாஷ் பேஷன்ஸும் இங்கே டிஸ்பிளேல இருக்குது.
வேர் ஹவுஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் கஸ்டமருக்கு?
சி
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வேர் ஹவுஸ்க்கு வந்திருக்கோம். இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா tiles, sanitary wares, so bath fittings, இது எல்லாமே உங்களுக்கு wholesale ப்ரைஸில் கிடைக்கும். கேஏஜியோட டேரக்ட் வேர் ஹவுஸ் இது. ஸோ பெரிய குடோன் இது. இந்த அளவுக்கு பெரிய குடோன் நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பெரிய பெரிய பில்டர்ஸு, இன்ஜினியர்ஸ் அவங்களாம் வந்து ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட் மேலே உள்ள வீடு கட்டுறவங்க, ஒரு 50 பாத்ரூமு, 100 வீடு, ஒரு பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டு அந்த மாதிரி கட்டுறவங்க தான் வந்து இந்த இடத்துல வந்து வாங்கியிருந்தாங்க இதுவரை. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க, இல்லை 2 பாத்ரூமு, இல்லை ஒரு சின்னதாக ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு, 500 ஸ்கொயர் ஃபீட் அந்த மாதிரி ஒரு சின்ன வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் கூட டேரெக்டாக வந்து இந்த வேர் ஹவுஸில் வந்து வாங்க முடியும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம கூட சார் இருக்காங்க, அவர் தான் வந்து டீட்டெயிலாக வந்து இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். kag marketing ஓட ஹெட் ஆப்ரேஷன்ஸ் உமேஷ் சார் இருக்காங்க. ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார்.
நான் நல்லா இருக்கேன்.
ஓகே சார், இப்போ வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து உங்கள் ஷாப்பில் வந்து பார்த்துருப்போம். ஸோ இப்போ பெரிய வேர் ஹவுஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ இதை பற்றி சொல்லுங்கள் சார்.
லாஸ்ட்டாக நம்ம வந்து ஆவடி ஷோரூமில் ஷூட் பண்ணோம்ல, டைல் ஷோரூமு, அது நம்மளோட ஷோரூம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே
இப்போ இது வந்து நம்மளோட வானகரமோட வேர் ஹவுஸு, ஓகேங்களா?
ஓகே
Tiles, sanitary ware, bath fitting, designer tiles, இது எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்கிற ஒரு வேர் ஹவுஸு.
okay super.
இது வேர் ஹவுஸை சுற்றி பார்த்தீங்களா?
வேர் ஹவுஸே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. நடந்துலாம் வர முடியாது. உள்ளே வந்து பைக்கு காரில் தான் வரணும் போல, அவ்வளோ லென்த்தாக இருக்குது.
ஓகே, இது வந்து உங்களோட இன்ஃபர்மேஷனுக்கு நான் சொல்கிறேன், South India's biggest tile warehouse இது.
பா ஆ
சென்னையில், தமிழ்நாடுல, இந்தியா, சவுத் இந்தியாலேயே வந்து பிக்கெஸ்ட் டைல் வேர் ஹவுஸு.
ஓகே.
இது வந்து நியர்லி வந்து 3 lakh square feet இருக்குது.
ஓ
எல்லாமே வந்து வானகரமோட ஓல்டு ஃபிஷ் மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த ஓல்டு ஃபிஷ் மார்க்கெட் இருந்த இடம் வந்து இப்போ கிளியர் ஆகி தான் இப்போ நம்ம வந்து கேஏஜியோட வேர் ஹவுஸாக இருக்குது.
ஆமாம் சார். ஓ ஓகே
ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு நான் சொல்கிறேன், tiles, sanitary ware, bath fitting, designer tiles, இது எல்லாமே வந்து wholesale ப்ரைஸில் உங்களுக்கு வாங்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, ஒரு என்ன ரெக்குவயர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணுங்கள், என்கொயர் பண்ணுங்கள். எங்களோட எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து sanitary ware, one piece, பாத் ஃபிட்டிங்ஸு, அதே மாதிரி வந்து டைல்ஸு என்னென்னலாம் உங்களுக்கு ரெக்குவயர்மெண்ட் இருக்கோ இது எல்லாத்தையும் பற்றியும் பேசிக்காக இந்த குடோனை சுற்றி காட்ட போகிறேன். அதில் இருக்கிற விஷயங்கள்லாம் காட்ட போகிறேன். அதுக்கப்புறம் வந்து உங்களோட ரிக்குவயர்மெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களை நாங்கள் கேட்டர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Okay sir.
இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒன் பீஸ்ன்னு சொல்லுவாங்க, சிங்கிள் பீஸ் கிளாசெட்ஸு.
Okay
கேஏஜியோட exclusive single piece கிளாசெட்ஸு. இதில் ஒன் பீஸில் பார்த்தீங்கன்னா நியர்லி வந்து 11 வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது ரெடி ஸ்டாக்கில். நீங்கள் 50 பீஸ் கேட்டாலும் 100 பீஸ் கேட்டாலும் நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக்கில் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் என்ன பல்க் ரிக்குவயர்மெண்ட்டாக இருந்தாலும் டேரெக்டாக இங்கே வந்து ஆர்டர் பண்ணலாம். இப்போ ஒன் பீஸை பொறுத்த வரைக்கும் லாரா, லைட்டு, சில்வர் அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ ஒரு ஒரு வெரைட்டிஸும் ஒரு ஒரு இடத்துல நம்ம ரேக் பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாம் இது ஒரு வெரைட்டி, இது ஃபாஸ்டர் சீரீஸு, அது வந்து லாரா சீரீஸு, வந்து சில்வர்னு ஒரு மாடல் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒன் பீஸை பொறுத்த வரைக்கும் வந்து 11 12 மாடல்ஸ் வந்து கேஜி பிராண்டடோட ஒன் பீஸ் வெஸ்டர்ன் கிளாசெட்ஸ் வந்து ரெடிலி அவைலபிளாக இருக்குது. டிசைனர் வாஷ் பேஷன்ஸ் சொல்லுவாங்க. டிசைனர் வாஷ் பேஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட் ரெடி பண்ணுறீங்க, ஒரு ஹோட்டல் ரெடி பண்ணுறீங்க, டிசைனர் வாஷ் பேஷன்லாம் வந்து ஆர்டர் கொடுத்துட்டு நம்ம வெயிட் பண்ணோம். டிசைனர் வாஷ் பேஷன் பார்த்தீங்கன்னா எல்லா வாஷ் பேஷன்ஸும் நம்மக்கிட்ட டிஸ்பிளேல இருக்க எல்லா வாஷ் பேஷன்ஸும் நியர்லி 50 to 100 pieces வந்து ரெடிலி அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு வந்து கேஏஜியோட எக்ஸ்க்ளூசிவ் kag marketing ஓட குடவுன் வந்து வானகரத்தில், சென்னை வானகரத்தில் இருக்குது. ஆல்ரெடி இருந்த ஃபிஷ் மார்க்கெட்டை இப்போது வேறு லொக்கேஷனுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அந்த லொக்கேஷனில் வந்து இப்போ ஓல்டு ஃபிஷ் மார்க்கெட் இருந்த இடத்துல வந்து இப்போ கேஏஜியோட சவுத் இந்தியாஸ் பிக்கெஸ்ட் வேர் ஹவுஸில் டைரக்ட் பர்ச்சேஸ்க்கு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கால் ஆகிற நம்பரில் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எங்கள் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து டைரெக்டாக ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லா ப்ராடக்ட்ஸ்லேயும் வந்து எனார்மஸ் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. அந்த டிஸ்கவுண்ட் என்ன அப்படின்றது வந்து எண்ட் ஆஃப் the வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் வாஷ் பேஷன்ஸ்னு சொல்லுவாங்க. இது நார்மலாக வந்து நான் சொல்கிற மாதிரி கமர்ஷியல் ஏரியாவில் டிசைனராக யூஸ் பண்ணுற வாஷ் பேஷன்ஸு. இதெல்லாம் வந்து ஒரு பீஸ் கிடைக்கிறது, ரெண்டு பீஸ் யூனிஃபார்மாக கிடைக்கிறதே கஷ்டம். இதெல்லாம் 50-100 பீசஸ் ரெடிலி அவைலபிளாக இருக்குது. இப்போ உங்கள் ரைட் சைடில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இடபிள்யூசின்னு சொல்லுவாங்க. அந்த இடபிள்யூசி யூரோப்பியன் வெஸ்டர்ன் கிளாசெட்ஸ், அது வந்து எல்லா கலர்ஸ்லேயும் வந்து red, brown, ivory, magenta, blue, AL blue, white, இந்த மாதிரி எல்லா கலர்ஸ்லேயும் வந்து ரெடி ஸ்டாக்கில் வந்து உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைக்கும்னா இது வந்து கேஏஜியோட எக்ஸ்க்ளூசிவ் வேர் ஹவுஸு, சானிட்டரியோட வேர் ஹவுஸு. இங்கே டைரக்ட் பர்ச்சேஸ் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வந்து நம்மளோட கேஏஜியோட டைல் அடிசிவ். இப்போ வந்து ஒரு டைல் வந்து ஃபிக்ஸ் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன், வால் டைல்லாம் ஃபிக்ஸ் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன், வெறும் சிமெண்ட் மட்டும் போட்டு பேஸ்ட் பண்ணால் வந்து அது லாங் லைஃப் வராது. இது வந்து வந்து டைல் அடிசிவ்னு சொல்லுவாங்க. இதில் வந்து கோல்டு, டைமண்டு, சின்ன டைல்னா கோல்டு ஆப்ஷன் இருக்குது. பெரிய டைலு பிகர் ஏரியா எக்ஸ்டீரியர் எலிவேஷனாக டைமண்ட் ஆப்ஷன் இருக்குது. இது எல்லாம் வந்து நியர்லி 500 to 1000 packs எப்பயுமே ரெடி ஸ்டாக்ஸ் இருக்கும்.
எல்லாருமே வந்து இந்த டைல் அடிசிவ்க்காக பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்கன்னா ரொம்ப நாள் தேடி அலைவாங்க. எங்கே போய் வாங்குறது, எங்கே பெஸ்ட் காஸ்ட்டில் வாங்குறதுன்றது வந்து யாருக்குமே தெரியாது. இப்போ டைல் அடிசிவாக இருக்கட்டும், க்ரௌட்டாக இருக்கட்டும், நியர்லி 100 to 200 bags வந்து ரெடி ஸ்டாக்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி அடிசிவ் வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி 500 பேக்ஸ்க்கு வந்து எப்பயுமே ரெடி ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஒரே லாட்டில் வந்து எங்களால் வந்து 5000 to 10,000 bags கூட ரெடியில வந்து ஒன் டே டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எங்களால் டெலிவர் பண்ண முடியும். இது வந்து நம்மளோட சிபி ஃபிட்டிங்கு பார்ஷியல் வேர் ஹவுஸ். ஆக்சுவலாக ஃபுல் வேர் ஹவுஸ் வெளில இருக்குது. இங்கே வந்து எப்பயுமே வந்து 50 to 100 pieces உங்களுக்கு ரெடி ஸ்டாக் இருக்குது. 500 பீசஸ் வரைக்கும் ரெடிலி வந்து ஒன் டே ஷார்ட் நோட்டீஸில் உங்களால் 500 பீசஸ் வரைக்கும் எங்களால் இம்மீடியட்டாக டெலிவர் பண்ண முடியும். சிபி ஃபிட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும், பாத் ஃபிட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இருக்குது. Cock, big cock long, short, angle cock, 2 in 1 wall mixture, 4 in 1 wall mixture, என்ன கேட்டாலும் வந்து ஒரு 10-15 வெரைட்டிஸ் கேஜியில் இருக்கிற எல்லா வெரைட்டிஸும் வந்து ரெடி ஸ்டாக்ல அவைலபிள் இருக்குது. அது இல்லாமல் பிடிஎம்டி டேப்ஸ் இருக்குது. பிடிஎம்டி டேப்ஸ்லேயே 2 வே இருக்குது, 3 வே பிப்காக்ஸ் இருக்குது, ஹெல்த் ஃப்ளாசெட் இருக்குது. என்ன வேணாலும் உங்களுக்கு வந்து ரெடி ஸ்டாக்ஸில் அவைலபிளாக இருக்குது. எம்ஆர்பியிலேருந்து எவ்வளோ பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுன்றதை வந்து எண்ட் ஆஃப் the வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வாஷ் பேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கலர் கிடைக்கும், ரெண்டு கலர் கிடைக்கும். என் கேட்லாக்ல இருக்க எல்லா கலரும் வந்து மல்டிபிள் ஆப்ஷன்ஸோட, மல்டிபிள் ஆப்ஷன்ஸ்னால் பார்த்தீங்கன்னா நீங்கள் 50 பீஸ் கேட்டாலும் 100 பீஸ் கேட்டாலும் என் கேட்லாக்ல இருக்க எல்லா வெரைட்டியும் வந்து இங்கே ரெடிலி ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதை காட்டுறதுக்கு வந்து இங்கே தனியாக ஒரு டிஸ்பிளே சென்டரும் இருக்குது. இப்போ நீங்கள் எடுக்கிற இடம் வந்து ஃபுல்லாக இந்தியன் கிளாசெட்ஸ் செக்ஷனு. இந்தியன் கிளாசெட்ஸ்லேயே வந்து நியர்லி 10 to 12 colours வந்து ரெடிலி அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் ஒயிட்டு ஐவரி வந்து கான்ஸ்டண்ட்டாக எல்லா மாடல்ஸ்லேயும் வந்து ரெடிலி அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு ஸ்டாக். கோடவுன் பர்ச்சேஸில் இருக்கிற ஒரு பெரிய நெகட்டிவ் என்னன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது. ஒரு ப்ராடக்ட்டை வந்து ப்ரௌசரில் காட்டுவாங்க. ப்ரௌசரில் காட்டினோடனே இந்த ப்ராடக்ட் வந்து 5 பீஸ் வேணுமா அப்படியே வந்து பாக்ஸாக வந்து ஏற்றிடுவாங்க, வண்டியில் ஏற்றிடுவாங்க. இந்த ப்ராடக்ட்டை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது. ஆனால் அந்த ஒரு ரீட்டைலிங்க்கும் ஹோல்சேலிங்க்கும் இருக்கிற ஒரு பெரிய விஷயமே அதுதான், எக்ஸ்பீரியன்சிங் தான். நம்ம ஷோரூமுக்கு போனோம்னா எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ குடோன்குள்ளேயே வந்து நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் வந்து இங்கே செட் பண்ணி வச்சிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், எங்க கிட்ட இருக்கிற ஸ்டாக்ல இருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸும் இங்கே வந்து டிஸ்பிளேல இருக்கு. இந்த டிஸ்பிளேல இருக்க மெட்டீரியலை பார்த்து நீங்க இது வந்து 10 பீஸு, இது வந்து 5 பீஸு, இது வந்து 2 பீஸு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது வந்து உங்களுக்கு கிளியரா டச் அண்ட் ஃபீல் பண்ணி உங்களுக்கு வந்து டச் அண்ட் ஃபீலும் கிடைக்கும், குடோன் எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். அப்படின்னா ரெண்டுமே கிடைக்கிற ஒரு இடம் வந்து இந்த கேஏஜியோட சானிட்டரி வேர், kag marketing ஓட sanitary ware and bath fitting section தான். நீங்க இங்க பாத்தீங்கன்னா என்னென்னலாம் ஸ்டாக் இருக்கோ, என்னென்னலாம் நம்மளுக்கு ஸ்டாக் இருக்கோ அது எல்லாமே டிஸ்பிளேல இருக்கும். இப்போ நான் காட்டினல, அங்க காட்டின ஒன் பீஸ் எல்லாமே இங்க டிஸ்பிளேல இருக்கு. அதே மாதிரி அங்க காட்டின எல்லா வாஷ் பேஷன்ஸும் இங்க டிஸ்பிளேல இருக்கு. இந்த வாஷ் பேஷனை பார்த்து அவங்க செலக்ட் பண்ணா போதும். அதே மாதிரி அங்க இருக்கிற எங்க கிட்ட இருக்கிற எல்லா கிச்சன் சிங்க்ஸும் இங்க டிஸ்பிளேல இருக்கு. இதெல்லாம் ஹேண்ட்மேட் சிங்க்ஸு.
குவாட்ஸ் என்னென்ன கலர்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி 304ஓட சிங்க்கு, நார்மல் சிங்க்ஸு, இது எல்லாமே வந்து என்னென்ன அவைலபிலிட்டி இருக்குது, எவ்வளோ வாரண்டி இருக்குது, எல்லாமே உங்களுக்கு வந்து க்ளீனாக இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு என்னென்ன டிஸ்கவுண்ட்ஸ் பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்து உங்களுக்கு வந்து சிறப்பாக வந்து டெலிவர் பண்ணுவோம்.
இந்த ஐட்டம்ஸ்க்குலாம் வாரண்டி இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா. இந்த டேப்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து 10 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. இந்த ஸ்பிண்டிலை பொறுத்த வரைக்கும் இந்த டேப்ஸில் வந்து ஸ்பிண்டில் தான் ஒரு முக்கியமான விஷயம். இந்த ஸ்பிண்டிலை பொறுத்த வரைக்கும் 5 lakh turns, இந்த மாதிரி 5 lakh turns வந்து வாரண்டியோட இருக்குது. இது எல்லாமே வந்து இந்த நம்மளோட பிடிஎம்டி டேப்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பிளாஸ்டிக் டேப்ஸில் வந்து 3 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது. இதில் 3 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டினா இப்போ எதனா ஸ்டக் ஆயிடுச்சு, இதில் எதனா இஷ்யூ இருக்குது, தண்ணி ஒழுங்காக வரல, அந்த டேப்பை கழட்டி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு புது டேப் வாங்கிட்டு போகலாம் 3 வருஷத்துக்குள்ள வரைக்கும்.
ஓ super sir.
So full replacement warranty.
Sir ஃபியூச்சரில் ஏதாவது ப்ராடக்ட்டில் ஸ்பேர் வேணுனாலும் இது அப்படியே இந்த செக்ஷன் திரும்ப கிடைக்கும்.
ஆமாம். இந்த இடபிள்யூசியை பொறுத்த வரைக்கும் இந்த டேங்க் இருக்குல்ல, இந்த டேங்க்ல வந்து அடிக்கடி இஷ்யூ வரும்.
ஓகே
இந்த ஃப்ளஷ் ஒழுங்கா ஆகாது, தண்ணி லீக் ஆகும், அந்த மாதிரி இஷ்யூலாம் இருந்ததுன்னா 1 இயர் வந்து டேங்க்ஸில் வந்து வாரண்டி இருக்கு.
ஓகே சார்.
கீழே இருக்க பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே இஷ்யூ வராது.
ம்
மேலே இதில் டேங்க்ல மட்டும்தான் நம்மளும் யூஸ் பண்ணியிருக்கோம்ல, அந்த டேங்க்ல மட்டும்தான் இஷ்யூ வரும்.
ஆமாம் சார்.
அந்த டேங்கோட இஷ்யூஸ் வந்து 1 இயர் வாரண்டியோட நம்ம கவர் பண்ணுறோம்.
ஓகே ஓகே சார்.
ஓகேங்களா?
கஸ்டமர்ஸ் வந்து டேரெக்டாக ஷாப்பில் போய் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம வேர் ஹவுஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் கஸ்டமருக்கு?
சி, எம்ஆர்பி வந்து இங்கே வந்து எல்லா ஸ்கேனிங் கோட்ஸ் இருக்குது. இது எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்டு. ஸ்கேனிங் கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எம்ஆர்பி வந்துடும். இது டைரக்ட் ஃபேக்ட்ரி அவுட்லெட்டு. அதனால உங்களுக்கு என்ன ப்ளஸ்னா டைரெக்டாக வந்து 25% ஆன் the MRP உங்களுக்கு கட் பண்ணி டைரெக்டாக தருவோம். ஒரு பீஸ் எடுத்தாலும், 2 பீஸ் எடுத்தாலும், 10 பீஸ் எடுத்தாலும், 5 பீஸ் எடுத்தாலும், இப்போ ஒரு பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் தான் அந்த காஸ்ட் கொடுப்போம். நார்மலாக வந்து 15 பீஸ் இருக்குது, 100 பீஸ் இருக்குது, 50 பீஸ் இருக்குது, ஒரு 15 பாத்ரூம் ஃபுல்லாக பண்ணோம், 5 lakhs rupees bill, 10 lakhs பில்னா கண்டிப்பாக 25% வந்து ஹோல்சேலில் ஃபேக்ட்ரி ப்ரைஸில் கட் பண்ணி கொடுப்போம். ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் நான் அதுதான் முன்னாடியே சொன்னேன், ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் விட்டுருங்க. சின்ன வீடாக இருந்தாலும் ஒரு வீடு வேணும், 2 வீடு வேணும், ஒரு பாத்ரூம்க்கு செட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து வந்து இந்த ப்ராடக்ட்டை செலக்ட் பண்ணீங்கன்னா அங்கேருந்து 25% கட் பண்ணி கொடுத்துருவேன். அதுக்கும் மேலே பெரிய ப்ராஜெக்ட்ஸ் 50 பாத்ரூம்ஸ் வேணும், ஒரு பீஸ்க்கே நீங்கள் வந்து இவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க, 50 பாத்ரூம்ஸ் வேணும், 25 பாத்ரூம்ஸ் வேணும்னா அடிஷ்னல் டிஸ்கவுண்ட்ஸ் கண்டிப்பாக அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து என்ன பாருங்கள், உங்களுக்கு என்ன பெஸ்ட் ப்ரைஸ் நான் பண்ணி கொடுக்க முடியுமோ ப்ராஜெக்ட்ஸ்க்கான டோட்டல் காஸ்ட் வந்து ஒர்க் அவுட் பண்ணி அதில் ஒரு அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் வந்து நம்ம போட்டு அந்த ப்ராஜெக்ட் அந்த எனிமேட் நீங்கள் ஒரு வாட்டி இங்கே வந்துட்டு உள்ளே வந்துட்டீங்கன்னா எந்த இன்ஜினியராக இருக்கட்டும், எந்த பிளம்பராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு வாட்டி வந்து நம்மளோட kag marketing நீங்கள் வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கப்புறம் ரிட்டர்ன் திருப்பி திருப்பி வந்து எங்ககிட்ட மட்டும்தான் இந்த ப்ராடக்ட்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்து நான் கேரண்டியாக வந்து உங்களுக்காக சர்வீஸ் பண்ணுவேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு பெஸ்ட் காஸ்ட்டும் கொடுப்பேன்.
ஆல்ரெடி பார்த்தது வந்து ஒரு சானிட்டரி வேர் ஹவுஸ். இது வந்து நம்மளோட கேஏஜியோட டைல் வேர் ஹவுஸ். இந்த டைல் வேர் ஹவுஸ் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா nearly 2 lakh square feet. South India's biggest tile warehouse KAG இதுதான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த பாக்ஸாக இருந்தாலும், எந்த நம்பர் ஆஃப் பீசஸாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் வந்து நியர்லி வந்து 1000 பாக்ஸஸ் வந்து நியர் ரெடி ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். அதுக்கும் மேலே உங்களுக்கு ஸ்டாக் வேணும்னா டூ ஆர்டர் தான். 15 டேஸ் ப்ரையர் நோட்டீஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் பண்ணி ஃபேக்ட்ரியிலேருந்து மேக் ஆகி வந்துடும், எந்த பாக்ஸ் இருந்தாலும். இப்போ இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி 1100 பீசஸ் வந்து ஸ்டாக் ரெடிலி அவைலபிளாக இருக்குது. இந்த பிளாக் பார்த்தீங்கன்னா டெசன்ட் பிளாக்னு சொல்லுவாங்க. இது வந்து 2200 பாக்ஸஸ் ரெடிலி அவைலபிளாக இருக்குது ஸ்டாக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு மாடலும் வந்து ரிஃப்ளெக்டிவ் மாடல்ஸ். கேஏஜியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், 30 30 30% discount on the MRP. எம்ஆர்பிலேருந்து 30% டிஸ்கவுண்ட்டுக்கு மேலே அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் வேணும்னா எங்களை வந்து நியர்லி வந்து இந்த கான்டாக்ட் நம்பரில், கீழே ஃப்ளாஷ் ஆகிற நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா டைல்ஸும் the best price. Tiles and sanitary ware வந்து உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் வேணும்னா வந்து kag marketing டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நாங்கள் சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
ஓகே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துப்பீங்க நினைக்கிறேன். நீங்கள் வீடு கட்டுறீங்க, இல்லை உங்கள் தெரிஞ்சுக்க யாராவது வீடு கட்டுறாங்கன்னா இந்த வீடியோ உடனே சேவ் பண்ணி வச்சுங்க, அவங்களுக்கு ஷேரும் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு கேஏஜியோட எல்லாமே குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு 30% டிஸ்கவுண்ட்னு தெரியும் ஆல்ரெடி. ஸோ அதுலேருந்து எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டே இவங்க கொடுக்குறாங்க. இது மாதிரிலாம் இங்கே டைல்ஸும் இருக்குது, சானிட்டரி இருக்குது, பாத் ஃபிட்டிங்ஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துலையே பெஸ்ட் ப்ரைஸில் பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ உங்களோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாம் வீடியோ கிளிக் கொடுத்துருக்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணிடுங்க, அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சவுத் இந்தியாஸ் பிக்கஸ்ட் வேர் ஹவுஸில் நீங்களும் டேரெக்டாக வந்து வாங்கலாம்.